நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, MK Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. நம்ம சேனலில் வளர்க்குறதுக்காக குங்குமப்பூ கிழங்கு வந்து வாங்கியிருக்கோம். பார்க்கறதுக்கு சின்ன சின்னதாக வெங்காயம் மாதிரியே தான் இருக்குது. இந்த குங்குமப்பூ வந்து நார்த் சைடில் காஷ்மீரில் தான் ரொம்ப நல்லா நிறையா விளையும்னு சொல்கிறாங்க. இந்த குங்குமப்பூவை மாடி தோட்டத்திலே ரொம்ப சுலபமாக வளர்க்குறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி
ஃபேஸ்புக் இல்லாட்டி இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள்.
நம்மள பெரும்பாலும் கடைகளில் கிடைக்கிற இந்த சிவப்பு நிற பொருள் தான் குங்குமப்பூன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த அழகிய பூவோட மலர் சூலகம் மட்டும்தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய குங்குமப்பூ. அந்த குங்குமப்பூவோட பல்ப்ஸ், அதாவது கிழங்குகள் தான் இது. இந்த குங்குமப்பூ பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் இமயமலையில தான் வளரும் இந்தியாவிலன்னு சொல்கிறாங்க. ஆனால் உலக அளவில் ஈராக் தான் 90% குங்குமப்பூ உற்பத்தி வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட குங்குமப்பூ நம்மளுக்கும் முளைக்குமான்ற ஒரு சின்ன சோதனை பதிவு தான் இது. நான் 2-3 மெத்தடில் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு எப்பயும் போல் நல்ல நம்ம நார்மல் பச்சை தண்ணியில் வந்து கிழங்குகளை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கிட்டேன். எதுக்காக அப்படின்னா அது வந்து அந்த ஈரத்தன்மையை எடுத்துக்கிட்டு வளர ஆரம்பிக்கிறதுக்காக. ஏன்னா காஞ்சி போய் இருக்கும் அறுவடை பண்ணக்குள்ள. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பூஞ்சானம் பிடிச்ச நிறைய கிழங்குகள் நம்மளுக்கு வந்து வரும். ஸோ அது மேற்கொண்டு பரவாமல் இருக்கிறதுக்கும், இதுலேருந்து அடுத்த கிழங்குகளுக்கு போகாம, இந்த மாதிரி இது ஃப்ரெஷ்ஷான கிழங்கு, இதுக்கு பரவாமல் இருக்கிறதுக்கும் இந்த கத்தாழ ஜெல், இது வந்து ரூட்டிங் ஹார்மோன் தான், பட் வந்து டிஸ்இன்ஃபெக்டும் பண்ணும். அதை ஃபுல்லாக தடவிக்கிறேன். அடுத்தது இளநீர். இளநீர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ரூட்டிங் ஹார்மோன். ஸோ இளநீர் தண்ணியில் இந்த குங்குமப்பூ கிழங்குகளை வந்து ஊற வச்சு அதையும் நடவு பண்ணுறேன். ஒரு சில கிழங்குகளில் மட்டும் மேல் தோலை உரிச்சி நடவு பண்ணி முயற்சி பண்ணுறேன், எது வந்து நல்லா வளருதுன்னு பார்க்கலான்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அடுத்தது மண் கலவை. மண் கலவை தான் இதில் ரொம்பவே முக்கியமான விஷயம். கிழங்குகள் அழுகி போகாமல் இருக்கணும் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஆற்று மணல் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடியில் எந்த கண்டெய்னர் இருக்கிறீங்களோ அந்த கண்டெய்னர் கடியில் நிறைய துளைகள் வந்து போட்டிருக்கணும். தண்ணீர் தேங்கி நிற்கவே கூடாது. நான் நம்ம நார்மல் தோட்ட மண்ணு தான் எடுத்துக்கிறேன். எங்கள் தோட்டத்தில் கிடைக்கிற மண், அது கூட மக்கிய தொழு உரம். மக்கிய தொழு உரம்னா நல்லா மக்குனது.
இது ரெண்டு கூடையும் ஆற்று மணலை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சின்ன கண்டெய்னரே போதும். ஆனால் குறைஞ்சது ஒரு 5 இன்ச் பாட்டாவது எடுத்துக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. இது நான் பண்ண தப்பு, இதோட ரிசல்ட் என்னன்றதை நான் பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அடியில் நிறைய துளைகள் போட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மண் கலவையை போட்டுட்டு இந்த பாட்டுக்கு ஒரு கிழங்கு வச்சாலே போதும். நான் என்ன ஐடியாவில் 2 வைக்கிறேன் அப்படின்னா, ஒன்ஸ் கிழங்குகள் முளைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா வேற கண்டெய்னருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலான்றதுக்காக தான் 2 வைக்கிறேன். நீங்கள் இதுலேயே வளர்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு கிழங்கு வச்சிங்கனாவே போதும். இல்லை பெரிய பாட்டாக இருக்குன்னா நீங்கள் 2 கிழங்குக்கு நடுவில் 4 இன்ச் இடைவெளி இருக்கிற மாதிரி பார்த்து 2 கிழங்கு வந்து தாராளமாக வச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த குங்குமப்பூக்கு வந்து நிறைய சூரிய ஒளி கண்டிப்பாக தேவை. ஸோ குறைஞ்சது ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் சூரிய ஒளி இருக்கிற மாதிரி இடத்துல வைங்க. ஆனால் அந்த இடம் குளுமையாகவும் இருக்கணும், ரொம்ப ஹாட்டாகவும் இருக்கக்கூடாது. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். செப்டம்பர் டு அக்டோபர் குங்குமப்பூவோட அறுவடை காலம், அதுக்கப்புறம் நடவு பண்ணலாம். நான் 30 நாள் கழித்து ஒரு சின்ன தப்பு பண்ணேன், அதை இப்போ காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஆர்வம் தாங்காமல் செடி முளைச்சிருக்கா இல்லையான்னு ஒரு சின்ன குச்சியை வச்சு நோண்டி பார்த்தேன். ஒரு குட்டி சந்தோஷம்தான், சின்னதாக முளைப்பு வந்து வந்திருக்கு. பட் நீங்கள் இந்த தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா தெரியாதனமாக அந்த குச்சி வந்து குத்திட்டாலோ இல்லை நம்ம விரல் வந்து வேகமாக பட்டுட்டாலோ அது அப்படியே காஞ்சி போயிட ரொம்பவே அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி எடுத்தனோ அதே மாதிரி மேலே மண்ணை போட்டு நான் வந்து லைட்டாக தண்ணியும் ஊற்றிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த மண் வந்து செட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 6 நாள், 36வது நாள் எனக்கு வந்து முளைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய செடி கிடையாது. குங்குமப்பூவை பொறுத்த வரைக்கும் சும்மா புல்லு மாதிரி சின்னதாக தான் வளரும். அதுலேயே நம்மளுக்கு வந்து பூவும் வைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம நடவு பண்ணுற டைம் கரெக்டாக இருந்ததுன்னா இது சரியாக 40 நாள் கழித்து நம்ம நடவு பண்ணுற டைம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி முளைச்சி வந்ததுலேருந்து 40 நாளில் நம்மளுக்கு வந்து பூ வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. வந்து 60 நாட்கள், 2 மாதம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா கொடைக்கானல் மாதிரியான குளிர் பிரதேசங்களில் நிறைய பேர் இப்போ வந்து குங்குமப்பூ வளர்த்துக்கிட்டும் இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் பெங்களூர், கர்நாடகா அந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு க்ளோஸ்டு கண்டெய்னர்ஸில் ரூமில் ஏசி கண்டெய்ன் நிறைய செலவு பண்ணி இதை ஒரு பெரிய பணப்பயிராகவே செஞ்சுக்கிட்டும் இருக்காங்க. ஸோ 70வது நாள் நான் வந்து இதை வேற ஒரு பெரிய கண்டெய்னருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடலான்னு முடிவு பண்ணேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வெள்ளை கலர்லேருந்து உள்ள பச்சை கலர் செடி வர ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் கரெக்டான டைம். இது வந்து ஒரு 20 நாள்லேயே வளர்ந்துரும். பார்த்தீங்கன்னா அடியில் வேர் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்றது தெரியும். இதுக்கு மேலே வேர் போகிறதுக்கு இடம் இருக்காது. ஸோ செடியோட வளர்ச்சி பாதிக்கப்படும். அதனால் ஸ்ட்ரைட்டாக ஒரு கண்டெய்னரில் நான் வந்து வச்சேன். இப்போ நான் வச்சிருக்கிற இடம் கொஞ்சம் நிழற்பாங்கான இடம் தான். ஆனால் சூரிய ஒளி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து செடியும் நல்லா வளரும், பூக்களும் சீக்கிரமாக வரும்.
ஸோ இப்போ தான் நான் பண்ண தப்பை வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு 3 நாள் தொடர்ந்து மழை வந்துச்சு. கண்டெய்னரை அதே இடத்துல வச்சுட்டா நான் எடுத்து பார்க்கல. அடுத்த நாள் பார்த்தா செடியெல்லாம் ஒரு மாதிரி கோண கோணையாக இருந்துச்சு. என்னடான்னு தொட்டால் கையோடு வந்துருச்சு. ஸோ சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் என்ன தான் பெரிய ஓட்டைகள் போட்டு கண்டெய்னர் வச்சுருந்தாலும் தண்ணீர் தேங்குச்சுன்னா இந்த மாதிரி கிழங்குகள் வந்து அழுகி போயிடும். ஸோ இது ஒரு சோதனை முயற்சியாக இருந்தாலும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட வெற்றி தான். ஆனால் பூவை பார்க்க முடியல. கண்டிப்பாக இன்னொரு முயற்சி பண்ணி நான் உங்களுக்கு பூவையும் காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், தோட்டம் சம்மந்தமான உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.